ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம் நேர்களே, நான் உங்க ராஜி. இதை வந்தாச்சு. Welcome to Star Style Tamil. Okay, festive season வந்தாச்சு, கொலு ஆரம்பிச்சாச்சு. எங்க பார்த்தாலும் ஷாப்பிங் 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 தான். ஒரே க்ரௌடா இருக்குங்க. நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நவராத்திரி ஆரம்பிச்சோன்னா கொலு டால்ஸ் வாங்கணும், ஃபேன்சி ஐட்டம்ஸ் வாங்கணும், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ் வாங்கணும், அப்புறம் வரவங்களுக்கு வந்து தாம்பூலம் தட்டு கொடுக்கணும், அப்புறம் ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் கொடுக்கணும், சில்ட்ரன் வந்து அவங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்னு வந்து நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. நிறைய பேர் இன்னும் ஷாப்பிங் கூட முடிச்சிருக்க மாட்டீங்க. ஆனா என்னால வந்து ரொம்ப தூரம் போக முடியல, மயிலாப்பூர் போக முடியல, டி நகர் போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க அடையார் ஏரியால இருந்தீங்கன்னா இந்த கடை பெஸ்ட் ஆப்ஷனா உங்களுக்கு இருக்கும். ஸோ எந்த கடைன்னு கேட்குறீங்களா? பெசன்ட் நகர், அதாவது அடையார்லேருந்து பெசன்ட் நகர் போகிற ரூட்ல இருக்கிற ஸ்ரீ நாராயணா ஹெர்பல் ஷாப்ல தான் நான் இப்போ இங்கே இருக்கேன். இந்த கடை வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்துகள்லாம் வந்து நிறைய கிடைக்கும். நாட்டு மருந்து கடை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நாட்டு மருந்துகள், அதுக்கப்புறம் வந்து ஹெல்த்தி ஸ்நாக்ஸு, என்னென்ன தேவையோ அது எல்லாமே இங்கே கிடைக்குங்க. பூஜா ஆர்டிகல்ஸ். இப்போ நவராத்திரி சீசன் அப்படின்றதுனால நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்திருக்கேன். இங்கே வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நவராத்திரிக்கு வேண்டிய அனைத்து பொருட்களும் இந்த ஃப்ளோரில் இருக்கு. அழகழகான பொம்மைகள், jewellery, fancy set, return gifts, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ட்ரி ஆனோன்னா நிறைய கொலு டால்ஸ் தான் இருந்தது. ஸோ மெயினாக வந்து நம்ம கொலு வைக்கிறதுக்கு நம்ம டால்ஸ் தான் ஃபர்ஸ்ட் தேடுவோம். ரொம்ப அழகான விநாயகர் சிலைகள்லாம் நிறைய இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை எருக்கன் பிள்ளையார் அப்படின்னு வந்து நிறைய வச்சிருந்தாங்க. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து எப்பயுமே எல்லாருமே வாங்குவாங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலில் இருந்துச்சு வெள்ளை எருக்கன் பிள்ளையார். ஸோ கண்டிப்பாக வந்து விநாயகரை விரும்புகிறவங்க இந்த பொம்மையை வாங்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணர், அப்புறம் விநாயகர். இங்கே வந்து யூஸ்வல் அந்த கொலு பொம்மைக்கு நம்ம வைக்கிற மாதிரி இருக்கிற மண்ணில் செஞ்ச பொம்மைகள்லாம் இருக்கு. அண்ட் ஸ்ரீ வராகி அம்மன் இருக்காங்க. அதுக்கப்புறம் சிவன், அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாய்பாபா சிலைகள் இருந்துச்சு, ஹனுமான் சிலைகள் இருந்துச்சு. விநாயகர் பாருங்க ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கு. அண்ட் இங்கே வந்து சங்கராச்சாரியார், அப்புறம் மீரா, அப்புறம் புத்தர், அப்புறம் மரப்பாச்சி பொம்மை, ஆண் பெண், ரொம்ப அழகா இருந்ததுங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா சிவன் ஸ்படிகத்துல செஞ்சிருக்காங்க. அண்ட் நிறைய கிஃப்ட் ஐட்டம்ஸ் கொடுக்குற மாதிரி நிறைய பாக்ஸஸ்ல இருந்துச்சு. அண்ட் இங்க வந்து பாத்தீங்கன்னா கலச சொம்பு கூட வச்சிருக்காங்கங்க. அப்புறம் இங்க வந்து லாஃபிங் புத்தா. அண்ட் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜுவல்லரி ஐட்டம்ஸ் எக்கச்சக்கமா இருந்ததுங்க. இது பாருங்க, இந்த ஜுவல்லரி ஐட்டம் பாருங்க. செயின் செட், பெரிய ஆரம் செட் மாதிரி செயின் செட் அண்ட் இயரிங்ஸோட ரொம்ப அழகா இருந்தது. அண்ட் அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா செயினுக்குள்ளேயே செயின், ரெண்டு செயின் இருக்கு. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மேக்னெட் செட்லாம் நிறைய இருந்தது. கிருஷ்ணர் மேக்னெட் செட் ஜஸ்ட் 40 ருபீஸ் தான். அந்த மாதிரி நிறைய செட்ஸ் இருந்தது. அண்ட் இது வந்து ராதா கிருஷ்ணா, இது வந்து மேக்னெட் இது. அண்ட் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர்ஸ், இது ஜஸ்ட் 10 ருபீஸ் தான், ஈச் 10 ருபீஸ். இது விநாயகர் இருந்தது, முருகன் இருந்துச்சு, ஹனுமான் இருந்தது. இந்த மாதிரி நிறைய ஸ்டிக்கர்ஸ்லாம் இருந்தது. ஸோ இந்த ஸ்டிக்கர்ஸ் கூட நீங்கள் ரிட்டர்ன் கிஃப்டாக கூட கொடுக்கலாம் நீங்கள் தாம்பூலம் தட்டில் வச்சு. ஸோ இப்போ முக்கியமான பிளேஸ்க்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ இந்த வெத்தலை பாக்கு, பழம், பூ, தேங்காய்லாம் வச்சு கொடுக்க உங்களுக்கு வந்து ஒரு ட்ரேயோ இல்லைனா ஒரு தாம்பூலம் தட்டு உங்களுக்கு தேவைப்படும். ஸோ அதுக்கான ஐட்டம்ஸ் தான் வந்து இந்த இடத்துல இருக்கு. ஸோ நீங்கள் வந்து இதில் வச்சு கூட மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். இதை வந்து ஒரு ரிட்டர்ன் கிஃப்டாகவும் இதோட சேர்த்து கூட நீங்கள் கொடுக்கலாம். ஒரு மாதிரி சில்வர் கலர்ல மேலே வந்து பிளேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து 50 ருபீஸ் தான் இந்த ட்ரே. அண்ட் நீங்கள் தாம்பூலம் தட்டெல்லாம் வச்சு கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து பேக் வந்து கொடுக்கணும். ஸோ அதில் வச்சு கொடுக்கறதுக்கான பேக்ஸ் எல்லாம் இங்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 10 ருபீஸ் தான். சின்னது, கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ரொம்ப கம்மி விலையில தான் எல்லாமே இருக்குது. அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான், நீங்கள் வந்து வாங்கலாம். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மஞ்சப்பை 12 ருபீஸ் தான் இது. நல்லா பெருசாகவே இருக்குது. இந்த மாதிரி நிறைய இருக்குங்க, நிறைய பேக்ஸ் இருக்குது. ஸோ தாம்பூலம் தட்டு பேக்ஸ் உங்களுக்கு வேணும்னா கூட இங்கே நீங்கள் வாங்கிக்கலாம். எக்கச்சக்கமாக கலர்ஃபுல்லாக thank you அப்படின்னு போட்டு கூட இருக்குது பாருங்க. இது வந்து சின்ன சின்ன பேக்ஸு. கொஞ்சம் பெரிய பேக்ஸ் வேணும்னாலும் உங்களுக்கு பெரிய பேக்ஸும் இருக்குது. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ். நல்லா திக்காக இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸில் இருக்கு. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பியோர் மஞ்சள், குங்குமம், சந்தனம், உங்களுக்கு கற்பூரம் என எதுனாலும் இருக்கு. அண்ட் அழகான பிளேஸுக்கு நம்ம வந்துட்டோங்க. ரொம்ப அழகா இங்க வந்து பிராஸ் மெட்டல்ஸ் எல்லாம் வந்து செஞ்சிருக்கிற சிலைகள்லாம் இங்க நிறையவே இருக்கு. வெயிட்டா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ராகவேந்திரா சிலை. இது வந்து பாத்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு மேல இருக்கும். அண்ட் வந்து இங்க நிறைய இருக்கு பாருங்க. இது வந்து விஷ்ணு. இது வந்து 280 தான் இது. கொஞ்சம் லைட் வெயிட்டா இருக்கு. அண்ட் சரஸ்வதி, ரொம்ப அழகான சரஸ்வதி பொம்மை 1550 இது. கொஞ்சம் வெயிட் ஜாஸ்தி தான் இது. எனக்கு குட்டி குட்டி பொம்மைகள் தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இங்க வந்து நீங்க வாங்கிக்கலாம். அழகழகான டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்கு. அண்ட் இங்க வந்து பாத்தீங்கன்னா காமதேனு ரொம்ப அழகா இருக்கு. மேல பாத்தீங்கன்னா வந்து விளக்கு, வாசல்லையோ இல்ல கொலு பொம்மை சைட்ல வைக்கிறதுக்கு விளக்குகள் அழகா இருக்கு. அண்ட் நீங்க பாத்தீங்கன்னா வேல் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கூட வாங்கிக்கலாம். அண்ட் அம்மன் சிலைகள் நிறைய இருந்தது. கருமாரி அம்மன், சமயபுரம் அம்மன். இங்க பாத்தீங்கன்னா யானை பொம்மை. அண்ட் இங்க வந்து ஒரு டிஃப்ரெண்டான செக்ஷனுக்கு வந்திருக்கோம். ரொம்ப அழகான செக்ஷனுன்னு சொல்லலாம். அழகழகான டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ்ல வந்து விளக்குகள் இருந்தது. இங்க வந்து பாத்தீங்கன்னா லோட்டஸ் விளக்கு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கல்லெல்லாம் வச்சு இது கண்டிப்பா விளக்கேத்தும் போது பார்க்க ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கும். இது வந்து 320 தான் இது. அண்ட் அந்த மாதிரி பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் வந்து இங்க இருந்துச்சு. இன்னொரு டிசைன் இது. அண்ட் இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த நெருப்பு வந்து அணையாம இருக்கு, அதாவது விளக்குல இருக்க நெருப்பு அணையாம இருக்க மூடி போட்ட விளக்குகள் 270ல இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விதவிதமான டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ்ல இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அதாவது சின்ன சைஸ் வேணுமா, பெரிய சைஸ் வேணுமா, எல்லாமே இருக்குங்க. 270, 320. இது வந்து பாத்தீங்கன்னா 170 தான் இது. ரொம்ப சின்னதா. இது வந்து பாத்தீங்கன்னா அலாவுதீனும் அற்புத விளக்கு மாதிரி அவ்வளோ பெருசா இருந்துச்சுங்க. 880 ருபீஸ் இது. ரொம்ப ரொம்ப பெரிய விளக்கு இது. நாள் பூரா எரிஞ்சிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான, அதாவது கொலுல கூட வந்து ரெண்டு சைடு நம்ம விளக்கு ஏத்தலாம். அண்ட் நீங்க வந்து வேல் விரும்புறவங்க இங்க வந்து வேல் கூட நீங்க வாங்கிக்கலாம்.
இது வந்து 240 தான் இந்த வேல். ஸோ அந்த பெரிய வேல் பார்த்தோம். இது வந்து முருகர் வேல், 240 ருபீஸ் தான். ரொம்ப அழகழகான டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் கலர்ஸில் வச்சுருந்தாங்க. இந்த வேலும் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். விளக்குகள், இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா 3 விளக்குகள் ஏற்றலாம், 1680 இது. அண்ட் இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், 1200 இந்த விளக்கு. அந்த வெயிட் தாங்க ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இங்கே வந்து சிவன் சிலை, அப்புறம் வந்து சிவனுக்கு பூஜை பண்ணுறவங்களுக்கு ஏற்ற மாதிரி பூஜை ஆர்டிகல்ஸ் இருக்குது. அப்புறம் ஊதுவத்தி ஸ்டாண்டு, இதெல்லாம் வந்து 250, 280 இந்த மாதிரி தான் இருக்குங்க. அண்ட் கலச சொம்பு எல்லாமே கொஞ்சம் அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களும் இங்கே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ். அண்ட் இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விளக்கு ஏற்றுற டிசைன். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்திக் விளக்கு, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. 240 ருபீஸ் தான் இது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ இது கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ தீபம் வேற வரும் கொஞ்ச நாளில். ஸோ அதுக்காக நீங்கள் முதலே கூட நீங்கள் இதெல்லாம் வந்து பார்க்கும்போதே வாங்கி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸில் எதை வாங்குறதுனே தெரியலங்க, எக்கச்சக்கமாக இருக்குது. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தாம்பூலம் தட்டு. ஸோ இதுலேயே வந்து நீங்கள் விளக்கெல்லாம் ஏற்றிக்கலாம், பூஜை சாமான்லாம் வச்சுக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குல்ல. அண்ட் நீங்கள் ஃபேன்சி ஐட்டம்ஸ் நிறைய இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? Different types of fancy items இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா key holders, different types of key ஹோல்டர்ஸ்லாம் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் கீ ஹோல்டர், 3 கீஸ் இதில் மாட்டிக்கலாம். அந்த 110 தான் இது. ரொம்ப சின்னதாக இருக்குது, லைட் வெயிட் தான் இருக்குது. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் அண்ட் இந்த பீகாக் பாருங்கள் என்ன கலர்ஃபுல்லாக இருக்குது. நிறைய ஸ்டிக்கர்ஸ்லாம் இருக்குங்க. நீங்கள் ஸ்டிக்கர்ஸ் வாங்கி ஒட்டணும்னா கூட நீங்கள் ஒட்டிக்கலாம், அவ்வளோ இருக்குது அழகாக. அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அம்மனோட ஃபேஸ், அதாவது வரலட்சுமி விரதத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நவராத்திரிக்கும் நிறைய பேர் வந்து விளக்குல வந்து அம்மனோட ஃபேஸ் வச்சு ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணுவாங்க. இங்கே அம்மனோட ஃபேஸ் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 900 ருபீஸ். எவ்வளோ அழகான அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சு ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க கலெக்ஷன்ஸ். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட், அந்த வெயிட் பொறுத்து. இது 1200 இந்த அம்மன் ஃபேஸு. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. அண்ட் இது வந்து கிரீடம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. அண்ட் நிறைய பூஜைக்கு தேவையானது, பூஜை அலங்கார பொருட்கள், சுவாமிக்கு அலங்கார பொருட்கள், அந்த மாதிரி நிறைய ஜுவல்லரி ஐட்டம்ஸ்லாம் இருந்தது. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பச்சை கலர்ல இருக்கிற அம்மன் ஃபேஸ் ரொம்ப அழகா இருக்கு. 230 ருபீஸ் தாங்க இது. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் அம்மனுக்கு நம்ம வந்து கை கால்லாம் வச்சு அலங்காரம் பண்ணுவோம் இல்லையா, அதுவும் இருக்கு. அண்ட் இது வந்து கோல்டன் செட்ல வந்து உங்களுக்கு நகைகள் இருக்கு. அண்ட் கலர்ஃபுல் கல்லெல்லாம் வச்சு ரொம்ப அழகான கிரீடங்கள் இருக்கு. நிறைய ஜுவல்லரி ஐட்டம்ஸ் இருக்கு. அம்மனுக்கு நீங்க எப்படிலாம் அலங்காரம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனையும் இங்க இருக்குங்க. எதை வாங்குறதுன்னு தெரியல. செயினுக்குள்ளேயே எவ்வளவு செயின் பாருங்க. அம்மனுக்கு போட்டா ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும் இதை பார்க்க. இது வந்து 1460 தான். வர்த்து தாங்க இது. அவ்வளோ அழகான ஸ்டோன் கலெக்ஷன்ஸ் இது.
இது பாருங்க, கெம்ப் மாதிரி வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கெம்ப் செயின் கூட இருக்கு. அண்ட் கிரீடம் பாருங்க, அப்பா சமயபுரம் மாரியம்மன் பார்த்த மாதிரியே இருக்கு அந்த கிரீடத்தை பார்க்கும்போது. அண்ட் இது வந்து ட்ரெஸ், அம்மனுக்கு போடுற ட்ரெஸ்ஸு. ஸோ என்ன ஸ்டாச்சு இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே வாங்கிக்கலாம். 40 ருபீஸ் தான். நம்ம ஏற்கனவே வந்து பார்த்த மாதிரி வந்து தாம்பூலம் தட்டு இங்கேயும் வந்து டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்ல இருந்து 60 ருபீஸ் தான் இது. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே சில்வர் கலர்ல தான் வந்து இருந்துச்சு. என்ன டிசைன் வேணுமோ வாங்கிக்கலாம், அத்தனை இருந்துச்சுங்க, எக்கச்சக்கமா இருந்தது. இது வந்து ட்ரே டைப்ல இருந்தது. இதுவும் பார்த்தீங்கன்னா சின்ன ட்ரே, எனக்கு சின்னது போதும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சின்னது ஜஸ்ட் 30 ருபீஸ் தான் இது. பார்க்க எவ்வளோ பியூட்டிஃபுல் டிசைன்ஸ் இருக்கு பாருங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா குங்கும சிமிழ். குங்கும சிமிழ் யூஸ்வலாக நம்ம எல்லாருமே வாங்குவோம். வரவங்களுக்கு வந்து நம்ம குங்குமம் கொடுக்கணும், மஞ்சள் கொடுக்கணும். அண்ட் இங்க வந்து பார்த்தீங்கன்னா wow, excellent beautiful collections of bangles. இது பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக ஃப்ளவர் டைப் இது. அண்ட் நீங்கள் வந்து ஜுவல்லரி ஐட்டம்ஸ் என்னென்ன வாங்கணுமோ வாங்கிக்கலாம். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மண்ணில் செஞ்ச இடத்துக்கு அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம வந்துட்டோம். மண்பானை, நம்ம யூஸ்வலாக மண்பானை பார்ப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில் செஞ்ச கப்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக இருந்ததுங்க பார்க்கறதுக்கு. இதில் வாங்கி நம்ம நல்லா காஃபி டீ போட்டு குடிக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கு. அண்ட் இங்கே வந்து பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. மண் பானை தான் நம்ம பார்த்துருப்போம். இங்கே மண்ணில் வந்து கப் செஞ்சுருக்காங்க. 90 ருபீஸ் தான். அண்ட் இங்கே குட்டி குட்டி கப்ஸ்லாம் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். டிசைன்ஸோட போட்டிருந்தாங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மண்ணில் செஞ்ச ஐட்டம்ஸ் தான் இருந்துச்சு. அகல் விளக்குகள்லாம் நிறைய இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா ஜக்கு, பாட்டில், இது அந்த டைப்ல வந்து இருந்துச்சு மண்பானையில செஞ்சது. தென் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து விளக்குகள் தான். இது வந்து ஒரு கலர்ஃபுல் பெயிண்ட்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. 75 ருபீஸ் தான் இந்த விளக்கு. ஸோ இந்த மாதிரி விளக்குகள்ல நிறைய டிசைன்ஸ் இருந்தது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து மண்ணில் செஞ்சது தான். டவா, அப்புறம் வந்து துளசி செடி பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல. அண்ட் இங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழி பணியாரம் செய்யக்கூடியது எல்லாமே வந்து மண்ணில் செஞ்சிருக்கக்கூடிய டிசைன்ஸ்லாம் நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கோம். குட்டி குட்டி மண்பானைகள், அதுக்கப்புறம் வந்து சாம்பிராணி வைக்கிறதுக்கு. அண்ட் இங்க வந்து பார்த்தீங்கன்னா பவுல்ஸ் மாதிரி எல்லாமே வந்து மண்ணில் செஞ்சது தாங்க. அண்ட் இங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து டவா, யூஸ்வலாக ஃப்ரையிங் பேன் நம்ம பார்த்துருக்கோம். இங்கே மண்ணில் செஞ்ச ஃப்ரையிங் பேன் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஓ வாவ், எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. இது வந்து நீங்கள் சாம்பிராணி வச்சுட்டு இப்படி மூடிக்கலாம் நீங்கள். ஸோ நிறைய பூஜா ஐட்டம்ஸ்லாம் இங்கே இருக்குது. ரொம்ப வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஷாப்புக்கு கண்டிப்பாக நீங்கள் வரலாம். அழகழகான அம்மன் ட்ரெஸ்ஸஸ், கிருஷ்ணர் ட்ரெஸ்ஸஸ், கிருஷ்ணர் ஸ்டாச்சுக்கு போட வேண்டியது கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பாக்ஸில் நம்ம எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வந்து அதாவது ஸ்வீட் வச்சுக்கலாம், இல்லை உங்களுக்கு ஜுவல்லரி வேணும்னா ஜுவல்லரி வச்சுக்கலாம், இல்லை பூஜா ஐட்டம்ஸ் வைக்கணும்னா பூஜா ஐட்டம்ஸ் வச்சுக்கலாம், இல்லை யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா ரிட்டர்ன் கிஃப்ட்டு அது கூட இது கொடுத்துக்கலாம். ரொம்ப லைட் வெயிட் தான், ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. வாவ், எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. இது பாருங்க, திறந்து காமிக்கிறேன்.
பாருங்க, உள்ள வந்து நீங்க ஜுவல்லரிஸ் வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு, யங்ஸ்டர்ஸ்க்குலாம் இது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இங்க பாருங்க, அடுத்தது வந்து குங்குமம், மஞ்சள், சந்தனம் இந்த மாதிரி வைக்கக்கூடிய ஒரு குங்கும சிமிழ். இது ரிட்டர்ன் கிஃப்டாவும் நீங்க கொடுக்கலாம். இதுல வச்சு கூட நீங்க வரவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். அண்ட் இது வந்து ரொம்ப சின்னதான அழகான டிசைன் போட்ட மஞ்சள் குங்குமம் பிளேட் செட். இது 130 ருபீஸ் தான் இது. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இங்கே இருந்துச்சுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிளெயினாக அழகான ஒரு பிளேட்ல வந்து மஞ்சள் குங்குமம் கொடுக்கக்கூடிய ஒரு பிளேட், மயில் டிசைன் போட்டிருக்கு. இது வந்து 100 ருபீஸ் தான். இந்த மாதிரி ஒவ்வொரு சைஸ்ல இருந்தது. இல்லை எனக்கு தனியாக வேணும், இந்த மாதிரி வேணும் அப்படின்னா இதுலயும் வந்து ஸ்டோன்லாம் போட்டு ரொம்ப அழகான டிசைன்ஸ் போட்டு கலர்ஃபுல்லாக 50 ருபீஸ் தான் இந்த குங்குமம் பாக்ஸு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. ஸோ உங்கள் வீட்லேயும் நீங்கள் வரவங்களுக்கு கொடுக்கலாம், இல்லை ரிட்டர்ன் கிஃப்டாகவும் இதை நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இருந்ததுங்க. குங்கும சிமிழில் கூட வந்து டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இங்கே நிறையவே இருந்தது. இங்கே நிறைய பக்தி புத்தகங்கள்லாம் இருந்துச்சுங்க. நிறைய மந்திரங்கள், ஒவ்வொரு நாளும் நீங்கள் நவராத்திரியில சொல்லக்கூடிய மந்திரங்கள், இந்த மாதிரி புக்ஸ் நிறைய இருக்கு. அண்ட் நீங்கள் வந்து வேல்மாறல், இப்போ எல்லாருமே வேல்மாறல் மந்திரம் படிக்கிறாங்க. ஸோ எக்ஸ்பிளனேஷனோட இந்த புக்கு இருந்துச்சு. அண்ட் இங்கே நிறைய ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ், மாலை அதெல்லாம் இங்கே இருந்தது கலெக்ஷன்ஸ். அண்ட் இங்கே மஞ்சள் குங்குமம், சந்தனம் இந்த மாதிரி வாங்கணும்னா கூட இங்கே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அத்தனை கலெக்ஷன்ஸ் இருக்கு. பியோர் மஞ்சள் குங்குமம் நல்ல வாசனையோட அழகா இருந்துச்சு. அண்ட் இன்னொரு செக்ஷனுக்கு வரும்போது இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா அம்மன் சிலைகள்லாம் இருந்தது. துர்கை அம்மன் சிலை, இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப வெயிட்டா இருந்துச்சு. எல்லாமே வந்து 2000 ருபீஸ் பிளஸ் இது. அழகழகான துர்கை சிலைகள்லாம் இருந்துச்சு. முக்கியமாக அந்த நவராத்திரி கலெக்ஷன்ஸ்க்காகவே மெயினாக வந்திருக்கு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ்லாம் இங்கே எக்கச்சக்கமாக இருந்தது. பாருங்க, ஒவ்வொன்றும் பாருங்க எவ்வளோ வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. அண்ட் வெயிட் வந்து அதுக்கு தகுந்தபடி இருக்கும். சின்னதாக இருந்ததுன்னா நம்ம லைட் வெயிட் கூட இருக்கு. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க அந்த டிசைன். அண்ட் நடராஜர் சிலை 380 தான் இதெல்லாம். நீங்கள் வந்து லக்ஷ்மி குபேரர் ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இது வந்து 1000 ப்ளஸ் இது. அண்ட் டிஃப்ரெண்ட் வகையான விளக்குகள் நம்ம பார்த்தோம், சின்ன சின்ன விளக்குகள். இது வந்து பெரிய விளக்குகள், பெரிய குத்து விளக்கு இது. இது பீகாக் டிசைன் போட்ட அழகான ஒரு குத்து விளக்கு பாருங்க. இதோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து 960 ருபீஸ் இது. ஸோ ஒவ்வொன்றும் வந்து டிஃப்ரெண்ட் சைஸ்ல இருக்கு. ஸோ ஒவ்வொன்றும் சின்னது இருக்கு, பெருசு மீடியம் சைஸ் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மயில் டிசைன் போட்ட ஒரு குத்து விளக்கு 1300 இது. ஸோ கொலுல நீங்கள் அழகாக வச்சுக்கலாம். அண்ட் ஃபேன்சி ஐட்டம் செக்ஷனுக்கு வந்துட்டோங்க. எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லான பேங்கிள்ஸ்லாம் பாருங்க. கிளாஸ் பேங்கிள்ஸ், மெட்டல் பேங்கிள்ஸ் எல்லாமே இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து பேங்கிள் மாத்திரம் போட்டால் போதுமா? அதை பாருங்க, மெஹந்தி. மெஹந்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா different types of mehndi sections இருந்தது இங்கே. அண்ட் கலர்ஃபுல் பேங்கிள்ஸ் எல்லா சைஸ்லேயுமே இருந்துச்சு. நீங்கள் எது வாங்கணும்னாலும் வாங்கிக்கலாம். அம்மனுக்கு சாத்தலாம், வரவங்களுக்கு கொடுக்கலாம், நீங்கள் போட்டுக்கலாம். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் மெட்டீரியல்ஸ் நிறைய இருந்துச்சு. அது மாத்திரம் இல்லாமல் அம்மனுக்கு நீங்கள் அலங்கரிக்கக்கூடிய ட்ரெஸ்ஸஸும் இங்கே நிறைய இருந்துச்சு. ஸோ வரவங்களுக்கு நீங்கள் வந்து இதை ரிட்டர்ன் கிஃப்டாக இந்த ப்ளவுஸ் பீசஸோ இல்லைனா வந்து 1 மீட்டரில் உங்களுக்கு கிளாத்ஸ்லாம் இருக்குது ரொம்ப டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அம்மனுக்கு வந்து அழகாக வந்து டெக்கரேட் பண்ணலாம் இந்த ஷால்ஸில். அண்ட் இது பார்த்தீங்கன்னா 1 மீட்டரில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் பீசஸ்லாம் இருக்குது. அம்மனுக்கும் நீங்கள் அலங்கரிக்கலாம், வரவங்களுக்கும் கொடுக்கலாம். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் ஸ்டைலில் வந்து வச்சுருக்காங்க, ரொம்ப அழகான டிசைன்ஸில். அண்ட் இது ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்க வேண்டிய தாம்பூலம் தட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பீங்க இல்லையா, கவர்ஸ். அதில் வந்து நம்ம துணியில் பார்த்தோம். இது வந்து பேப்பர் மேட்டில் 20 ருபீஸ்க்குலாம் ரொம்ப அழகான டிசைனில் இருந்துச்சு, கலர்ஃபுல்லாக. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் செட் பாருங்க. இந்த பேகு இது பார்க்க ரொம்ப கிராண்டாகவும் இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. 20 ருபீஸ் தான் இது. ஸோ இதெல்லாம் லைட் வெயிட் தான், ரொம்ப நல்லா பெருசாகவும் இருக்குது, லெங்க்த்தியாகவும் இருக்குது. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருந்துச்சு இங்கே. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுருக்கு பைன்னு சொல்லுவாங்க, சின்னதாக இருக்கும். இது வந்து ரொம்ப அழகாக பெருசாக இருந்துச்சு. யங்ஸ்டர்ஸ்க்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து ரொம்ப கம்மி விலை தான், 25 ருபீஸ் தான். இது வந்து red colour, blue colour, orange கலர்னு நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்து இங்கே நிறைய இருந்துச்சு. ஸோ இது கூட நீங்கள் தாம்பூலம் தட்டு இல்லை சின்ன குழந்தைங்க வராங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இது தாம்பூலம் தட்டெல்லாம் வச்சு ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் எல்லாம் வச்சு இதில் நீங்கள் கொடுக்கலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் இங்கே நிறையவே பேக்ஸு நிறைய இருந்துச்சு. அண்ட் நீங்கள் வந்து கட்டப்பை வேணும்னா கட்டப்பை கூட நீங்கள் இருக்குது. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் நார்மல் டிசைனில் ஃப்ளவர்ஸ் போட்டு டிசைனில் உங்களுக்கு வேணும், பிளெயினாக வேணும், இந்த மாதிரி வேணும் டிசைன், ஃப்ளோரல் டிசைன் வேணும்னா வாங்கிக்கலாம். இதெல்லாம் 30 ருபீஸ் தான். ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே எல்லோ கலரில் டாட்ஸ் வச்சு, அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரே தட்டு கொடுக்கக்கூடிய ட்ரே இங்கே இருக்குது. 150 ருபீஸ் தான். இல்லை ரிட்டர்ன் கிஃப்டாக இதை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னாலும் கொடுக்கலாம். ஸோ டிஃப்ரெண்ட் வகையான ட்ரேஸ்லாம் இருக்குது, கலர்ஃபுல்லாக கோல்டன் கலரில் இருக்குது. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டவல்ஸு, அப்புறம் சாமிக்கு சாத்தக்கூடிய வேஷ்டிகள், சின்ன சின்ன கிளாத்ஸு அதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் சாமிக்கு சாத்தலாம். பொதுவாகவே வந்து இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கிடைக்கும். ஸோ மற்ற கடையில் இல்லாதது நிறைய விஷயங்கள் இங்கே கிடைக்கும். ஸோ பூஜா ஐட்டம்ஸ்க்கு தேவையான விஷயங்களும் இங்கே வந்து நிறையவே இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள் வந்து அவங்களுக்கு தேவையானது ஏதாவது புக்ஸு, பசில்ஸ், கேம்ஸு இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. அண்ட் இது நான் வாங்கினேங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம ஜடையில வச்சு பின்னாடி இதை வச்சு நம்ம கட்டுவோம் இல்லையா, ஸோ அழகான இந்த கெம்ப் செட்டில் வந்தது. இது வந்து கீழே பாருங்க, அந்த ஜிமிக்கி போடுவோம் இல்லையா, அதை வச்சு இங்கே வந்து அழகாக முடிச்சிருக்காங்க இதை. இந்த ஜடை செட்டு வந்து பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு நீங்க சாத்தலாங்க, அவ்வளோ அழகா இருக்கு. அம்மனுக்கு நீங்க அழகா அலங்காரம் பண்ணி பின்னாடி கொக்கிலாம் இருக்கு, அண்ட் நீங்க ரோப்ஸ் எல்லாம் இருக்கு கட்டுறதுக்கு. ஸோ அம்மனுக்கு வந்து நீங்க வந்து அலங்காரம் பண்ணிட்டு இதை நீங்க ரொம்ப அழகா வந்து இதை நீங்க முன்னாடி வச்சிங்கன்னா பார்க்க அவ்வளோ பிரமாதமா இருக்கும். கெம்ப் செட்டு நீங்க போட்டு செயின், தோடு இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் இதையும் நீங்க போட்டீங்கன்னா ரொம்ப மேட்சிங்கா இருக்கும். இதுதாங்க ரொம்ப அழகா இருக்கு, அந்த ஜிமிக்கி மாதிரியே இருக்கு பாருங்க. அண்ட் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த சைஸ் வேரி ஆகும். இப்போ கீழே வந்து சின்ன சின்னதாக இருக்கும், அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும், மேலே அப்படியே பெருசு பெருசாக இருக்கும். இது வந்து இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 380 ருபீஸ் தான்.
ரொம்ப அழகா இருந்தது. 380 ருபீஸ்க்கு ரொம்ப லாங்காகவும் இருந்துச்சு. ஸோ பரதநாட்டிய கலைஞர்கள் கூட அவங்க டான்ஸ் பண்றதுக்கு கூட அவங்களுக்கு பின்னாடி இதை வச்சு நீங்க கட்டணும்னு நினைக்கிறவங்க கூட இதை நீங்க வாங்கிக்கலாம். அவ்வளோ அழகா இருந்தது டிசைன்ஸ்ல. அண்ட் அது மாத்திரம் இல்லாம கோலம் டிசைன்ஸ் நிறைய இருந்தது, மணக்கட்டை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இங்க இருந்ததுங்க. ஸோ எதுக்கு வெயிட் பண்றீங்க? உடனே ஷாப்பிங் கிளம்புங்க. பெசன்ட் நகர்ல இருக்கிற நாராயணா ஹெர்பல் ஷாப்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நவராத்திரி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஸோ உடனே போய் வாங்குங்க. நவராத்திரியை நல்லா என்ஜாய் பண்ணுங்க உங்க குடும்பத்தோட, உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாரோடையும். Happy happy Navaratri. Wish you all a very very happy Dasara. And this is Raji signing off. See you, take care, bye. மீண்டும் சந்திப்போம். Star Style Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.